முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ்.
உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் என்னும் உயரிய நோக்குடன் அறிவியலையும் மொழியியலையும் இரு கண்களாக கொண்டு மனித வளத்தை மூலதனமாக்கி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்னும் தொலைநோக்கு திறனோடு செயலாற்றிக் கொண்டிருக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனம்தான் மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் என்னும் உயரிய நோக்குடன் அறிவியலையும் மொழியியலையும் இரு கண்களாக கொண்டு மனித வளத்தை மூலதனமாக்கி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்னும் தொலைநோக்கு திறனோடு 39 ஆண்டுகளாக செயலாற்றிக் கொண்டிருக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனம்தான் மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம். இந்த சங்கம் கடந்த 39 ஆண்டுகளில் பல்வேறு நிகழ்வுகளை பல்வேறு தளங்களில் நிகழ்த்தி வருகின்றது. அதன் முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றுதான் தமிழ் அறிஞர்களையும் பன்முக ஆளுமையும் பல்வகை திறனும் மிக்க வல்லுநர்களையும் அடையாளம் கண்டு அவர்களின் நெடிய வாழ்க்கை பயணத்தை ஆவணப்படுத்த வேண்டும் என்னும் ஒரு திட்டம். தமிழ்நாடு சென்னையில் உள்ள செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் மேனாள் துணைத் தலைவரும் பச்சையப்பன் கல்லூரியின் முதல்வரும் மேனாள் முதல்வரும் பச்சையப்பன் கல்லூரியின் மேனாள் தமிழ்துறை தலைவருமான நற்றமிழ் நாவலர், அனைத்து தமிழர் நெஞ்சங்களிலும் என்றும் நின்றொளிரும் பேராசிரியர் முனைவர் தெ.ஞானசுந்தரம் ஐயா அவர்களை இன்று நாம் நேர்முகமாக உரையாடி அவர்களின் நெடிய வாழ்க்கை பயண அனுபவங்களையெல்லாம் ஆவணப்படுத்துகிறோம். இந்த நல்ல நிகழ்வில் பேராசிரியர் முனைவர் தெ.ஞானசுந்தரம் ஐயா அவர்களே, உங்களை சந்தித்து உரையாடுவதில் அகம் மிக மகிழ்கிறோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
தங்களுடைய பிறந்த ஊர், குடும்பம் பற்றி சொல்லுங்களேன்.
நான் பிறந்த ஊர் ஒரு மிக மிக தொன்மையான, அதே சமயத்தில் வளர்ச்சியடையாத ஒரு சிற்றூர். எங்கள் ஊருக்கு ஒரு தனி பெருமை உண்டு. தேவார தலங்கள் என்று சிலவற்றை சொல்லுவார்கள். அதாவது நம்முடைய மூவர் முதலிகள் சென்று பாடிய தலங்கள் பாடல் பெற்ற தலங்கள் என்று குறிக்கப்பெறும். ஆனால் சில தலங்களை பற்றி அவர்கள் 10 பாடல்கள் பாடியிருக்க மாட்டார்கள். அதற்கு மாறாக ஏதோ ஒரு தலத்தை பற்றி பாடுகிற பொழுது இன்னொரு தலத்தை குறிப்பிட்டு போவார்கள். அதை வைப்பு தலம் என்று சொல்லுவார்கள். தேவார வைப்பு தலங்கள் 267 இருப்பதாக சொல்வார்கள். எங்கள் ஊரும் ஒரு வைப்பு தலம். திருநாவுக்கரசர் கஷேத்திரக்கோவை என்று ஒரு பதிகம் பாடியிருக்கிறார். அந்த பதிகத்தில் ஒரு பாட்டில் 19 தலங்களை குறிப்பிடுகிறார். அதில் 5 தலங்கள் வைப்பு தலங்கள். அந்த திருநாவுக்கரசர் பாடல் இதுதான். திண்டீச்சரம், சேய்ஞலூர், செம்பொன்பள்ளி, தேவூர், சிரபுரம், சிற்றேமம் சேவை, கொண்டீச்சரம், கூந்தலூர், கூழையூர், கூடல், குருகாவூர், வெள்ளடை, குமரி கொங்கம், அண்டர்தொழும் அதிகை வீரட்டானம், ஐயாறு, அசோகந்தி, ஆமாத்தூரும், கண்டியூர், வீரட்டம், கருகாவூருமே கைலாய நாதனை காணலாமே என்பது அந்த அழகான பாட்டு. இதில் 5 வைப்புத்தலங்களை குறிப்பிடுகிறார். திண்டீச்சரம் என்பது திண்டிவனம். இந்த திண்டிவனத்தில் இருக்கிற சிவபெருமான் மீது பதிகம் இல்லை, ஆனால் அதை பற்றி ஒரு குறிப்பு இந்த பாட்டில் வருகிறது. கூந்தலூர் என்பது எரவாஞ்சேரிக்கு அருகில் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வைப்புத்தலம். குமரி கொங்கு என்பது நாமக்கல்லை அடுத்திருக்கிற மோகனூரில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். அசோகந்தி என்பது நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஒரு வைப்புத்தலம். இதில் கூழையூர் என்று குறிக்கப்படுவதுதான் நான் பிறந்த ஊர். இன்றைக்கு அந்த ஊரை குழையூர் என்கிறார்கள்.
அருமை.
சில பேர் கொழையூர் என்று எழுதுகிறார்கள். ஆங்கிலத்தில் எழுதினால் அந்த பெயருடைய பொருளே வேறுபட்டு விடுகிறது. கொழையூர் என்று கூட சில பேர் படித்து விடுகிறார்கள். சில பேர் அவர்களை நல்லவர்களாக்கி விட்டு கொலையூர் என்று படித்து விடுகிறார்கள். ஆனால் எங்கள் ஊரின் உண்மையான பெயர் கூழையூர். திருநாவுக்கரசருடைய பொற்பாதங்கள் அந்த மண்ணில் படிந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் இந்த ஊரில் கைலாயநாதனை காணலாம் என்கிறார். அப்படியானால் இந்த ஊரை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய பெருமானை பார்த்துதான் பாடியிருக்க வேண்டும். அந்த கோயில் பழமையான கோயில், நீள வாக்கில் மண்டபம் போல் இருக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு அகஸ்தீஸ்வரம் என்று பெயர். அகத்தியனுக்கு கூழையன் என்று ஒரு பெயர். ஏனென்றால் அகஸ்தியர் ரொம்ப குள்ளமாக இருப்பவர். குள்ளமாக இருப்பவர்களை கூழை, கூழையன் என்பது வழக்கு. அதனால் கூழையனூர் என்பதுதான் கூழையூர் என்று ஆகியிருக்கிறது. இந்த ஊர் கூழையூர் என்பதுதான் இந்த வைப்புத்தலம் என்பதை கண்டறிந்து சொன்னவர் தருமையில் அருளாட்சி புரிந்த 26வது குருமகா சன்னிதானம் சண்முக தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் ஆவார். என்னுடைய ஊர் ஒரு அழகான ஊர். இப்பொழுது அங்கு நான் இல்லை, அங்கு இருப்பதற்கு வாய்ப்பும் இல்லை. ஆனால் வடக்கு பக்கத்தில் ஒரு ஆறு, மகிமாலையார் என்று பெயர். தெற்கு பக்கத்தில் ஒரு ஆறு, வீரசோழன் என்று பெயர். இடையில் பல்லவன் வாய்க்கால் என்று ஒரு வாய்க்கால். ஒரு சுமார் ஒரு 50-60 குடும்பங்கள் இருக்கும். எங்கள் தெரு வடக்கு தெரு என்று பெயர். அங்கே ஒரு 15 வேளாளர் குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்தில் ஒன்றுதான் நான் பிறந்த பெருஞ்சேரி வீட்டு குடும்பம் என்று சொல்லுவார். எங்களுடைய தாத்தா பெருஞ்சேரியில் இருந்தார்கள். பெருஞ்சேரி என்பது மங்கநல்லூருக்கும் மயிலாடுதுறைக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்வாய்ந்த ஊர். அந்த ஊரில் தான் எங்கள் தாத்தா இருந்திருக்கிறார்கள். எங்கள் தாத்தா அந்த ஊரில் இருக்கும்பொழுது ஒரு முறை அந்த வீட்டுக்கு திருடன் வந்து விட்டார். அதனால் என்னுடைய பாட்டியினுடைய அப்பா அவர்தான் குழையூரில் இருந்தவர். இனி என்னுடைய ஒரே மகள் அங்கே இருக்கக்கூடாது, அது பாதுகாப்பா இல்லாத ஊர் என்று என்னுடைய தாத்தாவையும் அழைத்து கொண்டு இங்கேயே வந்து விட்டார்கள். அதனால் எங்கள் ஊர் குழையூரில் இருந்தாலும் பெருஞ்சேரி பிள்ளை வீடு என்றுதான் அதை குறிப்பிடுவார்கள். என்னுடைய தாத்தாவின் பெயர் முருகப்பிள்ளை என்பது. எங்க அப்பாவின் பெயர் தண்டபாணி பிள்ளை என்று பெயர்.
தண்டபாணி என்றுதான் எழுதுவார்கள். ஆனால் இந்த தண்டம் என்பது ஒரு மாதிரியாக ஒலிக்கிறது என்பதனால் ஏகாரத்தை சேர்த்து தண்டபாணி என்று சொல்கிற வழக்கம். சிங்கப்பூரில் கூட இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு தண்டாயுதபாணி என்றுதான் பெயர் வைத்திருக்கிறார்கள். தசரதனை தசரதன் என்று சொல்வதைப் போல என் தந்தையாருடைய பெயரும் தண்டபாணி பிள்ளை என்று வழங்கியதனால் எனக்கு தே ஞானசுந்தரம் என்று பெயராயிற்று.
அருமை, அருமை, நல்ல விளக்கம்.
என்னுடைய தாயாருடைய பெயர் தையல் நாயகி என்பது. அப்பொழுதெல்லாம் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் பெயரையும் இறைவியின் பெயரையும் தான் மக்களுக்கு வைத்தார்கள். அந்த வகையில் என்னுடைய அம்மா வழி தாத்தா அருணாசலம் பிள்ளை என்று பெயர். அவர்கள் தெய்வ பக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் மன்னிப்பள்ளம் என்ற ஊரில் இருந்தார்கள். அந்த மன்னிப்பள்ளம் என்ற ஊர் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கும் மணல்மேட்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊருக்கு பக்கத்தில் வைத்தீஸ்வரன் கோயில் இருப்பதனால் வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய அம்மையின் பெயர் தையல் நாயகி என்பதனால் தையல் நாயகி என்று என்னுடைய தாயாருக்கு பெயர் வைத்தார்கள். எங்களுடைய குடும்பம் ஒரு பெரிய குடும்பம். என்னுடைய தந்தை 2 மணங்களை செய்து கொண்டவர். அதாவது முதலில் திருமணமாகி அவருக்கு 3 பிள்ளைகள், 2 பெண் பிள்ளைகள் பிறந்த நிலையில் என்னுடைய பெரிய தாயார் இறந்து விட்டார்கள். அதனால் மீண்டும் வற்புறுத்தி என்னுடைய தந்தையாருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். இந்த இரண்டாவது மனைவிதான் என்னுடைய தாயார். என்னுடைய தாயாருக்கு 2 பிள்ளைகள். நான், எனக்கு ஒரு தம்பி, அவன் பெயர் ராஜாமணி என்று பெயர். அவனும் தமிழ் MA படித்தவன், BSc physics படித்தவன். மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய குருஞான சம்பந்தர் உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவன். ஆக எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம். அதில் இரண்டாவது மனைவியாக அமைந்த என்னுடைய தாயாருக்கு 2 பேர், நான், என்னுடைய தம்பி.
அருமை, மிக அருமையாக உங்கள் ஊரை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் உங்கள் பரம்பரையை பற்றியும் மிக அருமையா சொன்னீங்க. அதுவும் இது நாள் வரை எங்களுக்கெல்லாம் தே ஞானசுந்தரம் என்ப ஐயான்னு தெரியும், அது தண்டபாணி ஞானசுந்தரம் ஐயான்னு இப்பொழுது தெரிய வருகிறது. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை கேட்கிறவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள்.